கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். யோசேப்பை கொலை செய்கிறத பற்றி இன்னும் பேச்சு ஓயலை. யோசேப்பை உயிரோட விட்டுறது நல்லதில்லைன்னு சிலர் வாதிட்டு இருக்கணும். அப்படி விட்டுட்டா தங்களுக்கு எதிராக மற்றொரு மோசமான செய்தி அவங்களுடைய தந்தையாகிய யாக்கோபுக்கு தெரிவிக்கப்பட்டுடும்னு அவங்க நினைச்சிருக்கலாம். அப்படி ஒருவேளை அவன் தப்பி போய் தங்கள் தகப்பனுக்கு தங்களை பற்றி சொல்லிட்டா தங்களுடைய நிலைமை இன்னும் மோசமாகும்னு அவங்களுக்கு பயம் வந்திருக்கலாம். யாக்கோபு அவங்கள அவனுடைய குடும்பத்தில இருந்து வெளியேற்றிட்டா என்ன செய்யறது? இந்த காரணங்களால தான் அவங்க யாக்கோபுக்கு பயந்தாங்க. பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது, இதோ கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம் சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள். நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக. அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமுமாய் இருக்கிறானே என்றான். அவன் சகோதரர் அவன் சொல்லுக்கு இணங்கினார்கள்னு ஆதியாகமம் 37:25-27 வரை உள்ள வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். யூதா ரூபன் போல நிச்சயமா உணர்ந்திருக்கணும். மிகுந்த சிரமத்தோட ரூபன் யோசேப்பை கொலை செய்யக்கூடிய தன்னுடைய சகோதரர்களின் எண்ணத்தை தடுக்க முடிஞ்சுது. அது சிலரை திருப்திப்படுத்தலைன்னாலும் யூதா யோசேப்பை நம்மளுடைய மாம்சமும் நம்மளுடைய சொந்த சகோதரனுமா இருக்கிறான்னு அவங்களுக்கு நினைவுபடுத்துறான். அவன் கொல்லப்படாம அவன் பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வர அவன் புதிய ஆலோசனையை கொடுக்குறான். இஸ்மவேலும் ஈசாக்கும் ஒன்று விட்ட சகோதரர்கள். சின்ன வயசுல கருத்து வேறுபாடுகள் இருந்தப்பையும் அவங்களுடைய தந்தை ஆபிரகாம் இறந்தப்போ அவங்க ஒன்னா சேர்ந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை அடக்கம் செஞ்சாங்க. 3 தலைமுறைகள் கடந்துட்டதுனால இஸ்மவேலர்களும் யாக்கோபின் குமாரர்களும் ஒருத்தரை ஒருத்தர் அறியாதவங்களா இருந்தாங்க. இருவர்களுக்கும் தாங்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு அடையாளம் காண முடியல. யோசேப்பை கொலை செய்யறதுனால வரக்கூடிய லாபத்தை விட அவனை விற்கிறது அதிக லாபமா இருக்கும்னு எல்லாரும் நினைச்சாங்க. அவனை கொலை செய்யறதை விட அவன் விற்கப்படுறது அதிக பாதிப்பு இல்லைன்னு யூதா நினைச்சான். இனி கனவுகளை சொல்லி எரிச்சல் ஊட்டக்கூடிய குரலை அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய மனசுல காயப்படுத்தக்கூடிய உடை அணிந்த நபரை இனி பார்க்க மாட்டாங்க. அவன் அடிமையா விற்கப்படுறத அவங்க எல்லாருமே மனதார ஒப்புக்கொண்டாங்க. ஆமா, அவங்கள கோபப்படுத்துறவன் இனிமே அவங்களுக்கு பங்காளியா இருக்க போறதில்ல. ஆனா அவனை விற்ற பணத்தை பங்கு போட்டுக்கிறாங்க.
அவங்க பங்கு போட்டுக்கிட்டாலும் அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பையிலையும் கிடைக்க போறது என்னவோ 2 வெள்ளி காசுகள் தான். ஆமா, அவன் விற்கப்பட்டதே 20 வெள்ளி காசுக்கு தானே. ரூபன் இல்லாத நேரத்துல இந்த பரிவர்த்தனை நடந்துகிட்டு இருந்துச்சு. திரும்பி வந்து பார்த்த அவன் அதிர்ச்சி அடையிறான். குழியில இறக்கி விட்டவனை என்னைக்காவது உயிரோட மீட்டுடலான்னு நினைச்ச அவனுடைய எண்ணம் இனிமே நடக்க போறதில்ல. ரூபன் யோசேப்புக்காக உண்மையாவே வருத்தப்பட்டான். குடும்பத்துல மூத்தவனா இருந்ததுனால அவன் யோசேப்ப ஒரு மகனை போல பார்த்தான். துயரத்துல ரூபன் தன்னுடைய வஸ்திரங்களை கிழிச்சுக்கிட்டு உரத்த சத்தத்தோட புலம்புனான். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரூபன் தன்னுடைய தந்தை யாக்கோபுக்கு எதிராக பயங்கரமான பாவம் செஞ்சிருந்தான். ஆனா ஆண்டுகள் கடந்துடுச்சு. இப்போ அவன் குணாதிசயத்துல முதிர்ச்சி அடைஞ்சிருந்தான். யோசேப்ப இஸ்மவேலருக்கு விற்க சகோதரர்கள் எடுத்த முடிவை நினைச்சு அவன் அதிகமா வருத்தப்பட்டான். இந்த விஷயத்துல நாம ரூபனை பாராட்டியே ஆகணும். யோசேப்பு மேல இருந்த கோபம் எல்லாம் இப்போ ஆறி போயிடுச்சு. அவன் அவங்களுடைய கண்ணுக்கு வெகு தூரமா மறைஞ்சிட்டான். ஆனா அவங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சிடல. யோசேப்பு மோசமான விபத்துக்கு ஆளானான்னு அவங்களுடைய தந்தைய எப்படி நம்ப வைக்கிறதுன்னு தான் இப்போ பெரிய பிரச்சனை. அவங்க யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து அந்த அங்கியை ரத்தத்திலே தோய்த்து பல வர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்துக்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள்னு 31 மற்றும் 32வது வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். தங்களுடைய தகப்பனை நம்ப வைக்க எந்த பொய்யையும் சொல்றதுக்கு அவங்க தயாரா இருந்தாங்க. அதுக்கு தகுந்த அடையாளங்களை ஆயத்தம் செஞ்சாங்க. சொல்லப்பட்டது உண்மையா இல்ல பொய்யான்னு கண்டுபிடிக்கக்கூடிய மனநிலையில யாக்கோபு இல்லை. ஆமா, அவன் கண்ட பல வர்ண அங்கியானது யோசேப்புடையதுன்னு அறிஞ்சப்போ அவன் கலங்கி புலம்பி துக்கத்தினால நிறைஞ்சவனானான். யாக்கோபின் வார்த்தைகள் மனசோர்வுனால பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷனை போல இருந்துச்சு. அவனுடைய மகன்கள் யாரானாலும் யாக்கோபுக்கு ஆறுதல் சொல்ல முடியவே இல்லை. தனக்கு பிடிச்ச மகன் இறந்துட்டதை நினைச்சு இஸ்ரவேல் துக்கம் அடைஞ்சான். அவனும் மரணத்தை விரும்பினான். அதிகமா நேசிச்ச ராகேலின் மரணத்தை விட யோசேப்பின் மரணம் யாக்கோபை வெகுவா பாதிச்சுது. யாக்கோபின் புத்திரர் பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சு தங்களுடைய விருப்பப்படி எல்லாவற்றையும் சாதிச்சாங்க. பிரியமானவர்களே, யோசேப்பின் சகோதரர்கள் தங்கள் சதி மோசங்கள்னால சாதிச்சுக்கிட்டதா நினைச்சிருக்கலாம். அவங்க வழி வாச்சிட்டதுனால தாங்கள் செஞ்சது சரின்னு தங்களுடைய செயலை நியாயப்படுத்திக்கலாம். ஆனா தேவனுடைய விருப்பத்துக்கு மாறா எதுவுமே நடக்கல. சங்கீதக்காரன் தன்னுடைய இறையியல் கண்ணோட்டத்துல கர்த்தரே யோசேப்பை அனுப்பினார்னு எழுதுறாரு. இவங்களுடைய பார்வையில யோசேப்பின் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. ஆனா கர்த்தர் அவன் வாழ்க்கைய அப்போதான் ஆரம்பிச்சிருந்தாரு.
ஆமா, நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு பலர் சொல்லும்போது தேவன் வேற ஒரு திட்டத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறவரா இருக்கிறாரு. சதி மோசங்களின் மூலயமா ஆரம்பத்துல ஜெயிக்கிறவங்களா இருக்கிறவங்களுடைய முடிவு எப்படி இருக்குன்றதுக்கு யோசேப்பின் சகோதரர்களின் முடிவே நமக்கு பாடமா இருக்குது. யோசேப்பின் வாழ்க்கைய கொஞ்சம் ஆழமா கவனிப்போம். கர்த்தர் நமக்கு போதிப்பார். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.